நமதே வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய அலகு பத்தில் கணினி தமிழ் அப்படிங்கிறது இருக்கிறது. அந்த பகுதிக்கு கணினியோடைய தோற்றம், வளர்ச்சி இதெல்லாம் ஒரு பக்கம் பார்த்தாலும் நமக்கு தம் இதில் இருக்கிறது வந்து கணினி தமிழ் தான். அதனால் இந்த ஆராய்ச்சி கட்டுரை தொகுப்பு நமக்கு உதவியாக இருக்கும் அப்படிங்கிற நோக்கத்தில் நான் இதை வந்து என்ன செய்கிறேன், உங்களுக்காக பதிவிடுறேன். தமிழ் இணைய கல்விக் கழகம் இது வெளியிட்ட பகுதி தான் இந்த புத்தகம். இந்த புத்தகத்தில் வந்து இருக்கிற தலைப்புகள் பார்த்திங்கன்னா, அந்த கணினியில் தமிழ் மென்பொருள், அதில் முக்கியமாக தமிழ் மொழி ஆய்வில் கணினியின் பங்கு, இதெல்லாம் நமக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து அதை தொடர்ந்து இணையத்தில் தமிழ், திருக்குறளும் இணையமும், தமிழ் எழுத்துரு உருவாக்கம், தமிழ் மொழியை கணினியில் உள்ளீடு செய்வதில் உள்ள இடர்பாடுகள், கணினி தமிழ் வளர்ச்சியில் செயற்கை நுண்ணறிவின் பங்கும் தேவைகளும், அதுக்கப்புறம் தமிழ் கணினிக்கான தொழில்நுட்ப வளர்ச்சி, தமிழ் கல்வெட்டுகளும் கணினியையும் ஒரு பா பார்வை, தமிழ் மொழியும் இன்றைய உலகமும், தமிழ் கணினிக்கான எழுத்துருக்கள், தமிழ் மொழி வளர்ச்சியில் இணைய இதழ்களின் பங்கு, தமிழ் மொழி வளர்ச்சியில் வலைப்பூக்களின் பங்கு, இதெல்லாம் முக்கியமானது. வளர்ச்சியில் கணினியில் பங்கு, கணினியில் தமிழ் எழுத்துருக்களின் வடிவமைப்பு. முக்கியமாக இந்த பக்கம் இருபத்தி நான்குலேருந்து முப்பது வரைக்கும் உள்ள பகுதி ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் இந்த பகுதிகளில் இருந்து உங்களுக்கு பதிவிடலாம் அப்படிங்கிற நோக்கத்தில் இதை கொடுக்குறேன். உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா குறிப்புகள் எடுத்து வைத்துக்கொண்டு பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதை வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் நினச்சிங்க பகிருங்கள். வினாக்கள் வடிவில் வினாக்கள் பதிவிடுவதற்கு வாய்ப்பு இருந்தால் வினாக்களாக பதிவிடுகிறேன். மற்றபடி இந்த குறிப்புகளை கேட்டுக்கொண்டு ஒரு சில குறிப்புகள் எடுத்து வைத்து படிப்பது சிறப்பாக இருக்கும் என நம்புகிறேன். இதில் முதல் பகுதியாக வந்து இந்த எட்டாவது இதில் இருக்கக்கூடிய தமிழ் மொழி ஆய்வில் கணினியின் பங்கு, அதுவும் அதற்கு அடுத்ததாக இணையத்தில் தமிழ், அதுக்கப்புறம் திருக்குறளும் இணையமும் இப்படிங்கிற பகுதிகளை வரிசையாக அப்படி ஒன்று ஒன்றா பார்க்கலாம் அப்படின்றிருக்கேன். இப்போ முதல்ல நம்ம பார்க்க இருக்கிறது தமிழ் மொழி ஆய்வில் கணினியின் பங்கு. தமிழ் மொழி ஆய்வில் கணினியின் பங்கு, இதை குறித்த பகுதிகள் தான் நம்ம பார்க்குறோம். கணினியில் தமிழ் புழக்கத்திற்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது இந்த காலகட்டத்தில் தான், இந்த காலப்பகுதிகளில் தான் தனி மேசை கணினி அல்லது தனியாள் மேசை கணினிகள் விற்பனைக்கு வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தனியாள் மேசை கணினிகளை தயாரித்து நிறைய சந்தைப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் தனக்கென அப்படின்னு சொல்லி இயங்கு தளங்களையும் அதை என்ன செஞ்சிருக்கு கொண்டு இருக்கிறது. பின்னர் மக் ஓஎஸ் மைக்ரோசாஃப்ட் மைக்ரோசாஃப்ட்டு, அதுக்கப்புறம் ஓஎஸ் டூ வகை இயக்குத்தளமுடைய கணினிகள் கிட்டத்தட்ட ஒரு பொது கருவியாக உருவெடுக்க தொடங்கியது. இந்த வகை கணினிகள் மேசை கணினிகளாக கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று முதல் எண்பத்தி நான்கு வரை உள்ள அந்த காலகட்டத்தில் விற்பனைக்கு வருது. தமிழை கணினியில் கொண்டு வரும் முயற்சிகளை அந்த சமயத்தில் தான் என்ன செய்கிறாங்க, தொடங்குறாங்க. கணினிகள் பெரும்பாலும் ஆங்கிலத்திலேயே இயக்க கட்டளைகளையும் மறுமொழிகளையும் கொண்டிருந்தது. அத்துடன் ஆவணங்கள், வரைதல்கள், கணக்கு வழக்கு கோவைகள் போன்ற பலதரப்பட்ட சிறப்பு பாவனை பொருட்களும் எல்லாமே எதில் தான் இருக்குன்னா அந்த ஆங்கில மொழியில் தான் இருந்துகிட்ருக்குது. அதற்கப்புறமாக ஆங்கில மூல மென்பொருட்கள் பக்க சேர்ப்பாக உருவாக்கம் பெற்றது. இந்த மென்பொருட்கள் மக்களின் பல தேவைகளை மிக எளிதாக செய்து முடிக்க உதவியாக இருக்கிறது. அடுத்து தமிழை கணினியில் உள்ளீடு செய்யும் முயற்சிகள் தொடங்குகிறது. அந்த இதன் அடிப்படையில் உள்ளீடு வெளியீடு அல்லது அந்த ஆங்கிலம் ஒன்று என்பது கணித கணிதத்தில் தகவல் மைய செயற்பகுதி முறைமைக்கும் கணினி போன்றது. வெளி உலகிற்கும், அதாவது மனிதருக்கும் அல்லது வேறொரு தகவல் மைய செயற்பகுதி முறைமைக்கும் இடையேயான தகவல் தொடர்பாக இருக்கிறது. உள்ளீடுகள் அப்படிங்கிறது கணினி மூலம் பெற்ற சமிக்கை அல்லது தரவுகளை, வெளியீடுகள் என்பவை கணினி மூலம் அனுப்பப்பட்ட சமிக்கை அல்லது தரவுகள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த பதமானது ஓர் உள்ளீடு அல்லது ஒரு வெளியீடு செயல்பாட்டை செய்து முடிக்க செய்யப்படும் ஒரு செயலி செயலியின் பகுதியாகவும் பாவிக்கப்படுகிறது. இப்போ உள்ளீடு வெளியீடு கருவிகள் வந்து ஒரு நபரால் கணினியுடன் தகவல் பரிமாற்றத்திற்காக பாவிக்கப்படுகிறது. எடுத்துக்காட்டாக பார்த்தோம் அப்படின்னா விசைப்பலகை, சுட்டி ஆகியன கணினியுடையனான உள்ளீட்டு கருவிகள். காட்சி திரை, கணினி அச்சுப்பொறி ஆகியன வெளியீடு கருவிகளாக கருதப்படுகிறது. கணினிகளுக்கு இடையிலான தகவல் பரிமாற்றத்தில் சில கருவிகளை இணை இணக்கி பிணைய இடைமுக கட்டுப்பாட்டகம் ஆகியன இணக்கி பிணைய இடைமுக கட்டுப்பாட்டகம் ஆகியன உள்ளீடு மற்றும் வெளியீடுகள் ஆகிய இரண்டுக்கும் பாவிக்கக்கூடியனவாக இருக்கிறது. இப்போ இதை எடுத்துட்டோன்னா உள்ளீட்டு கருவிகள் எவை, இதில் ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு உள்ளீட்டு கருவிகள் இவற்றில் உள்ளீட்டு கருவி எது அப்படின்னு கேட்கலாம். அதே மாதிரி வெளியீட்டு கருவி இது மாதிரி கொடுத்து இதில் வெளியீட்டு கருவி எது அப்படின்னு கேட்கலாம். இன்னொன்று உள்ளீடு மற்றும் வெளியீடு கருவிகளாக விளங்கக்கூடியவை எது அப்படிங்கிற கேள்விகள் வரலாம், வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு கருவியின் செயற்தன்மையானது உள்ளீடு அல்லது வெளியீடாக செயற்படும் தன்மையினை கொண்டே அமையும். மனித பாவனையாளரின் வெளியீடு பௌதீக உள்ளீட்டு ந நகர்வாக சுட்டி சுட்டி மவுசு, விசைப்பலகை, கீபோர்டு ஆகியவற்றால் எடுக்கப்பட்டு கணினி புரிந்து கொள்ளக்கூடிய சமிக்ஞை சமிக்கைகள் நம்ம இங்கேருந்து கொடுக்குற அந்த செய்திகளாக மாற்றப்பட்டு இக்கருவியில் வெளியீடு கணினி கணினிக்கு உள்ளீடாகும். இந்த மாதிரி கணினி, அச்சுப்பொறி, காட்சித்திரை ஆகியன கணினியின் வெளியீடுகளை, கணினி எதை வந்து அவுட்புட்டாக கொடுக்கோ அதை உள்ளீடு சமிக்கைகளாக எடுக்கிறது, உள்ளீடாக எடுத்துக்கொள்கிறது. அடுத்த தலைப்பு பார்த்தோன்னா உரைநடை ஆராய்ச்சியில் கணினியின் பங்கு. தமிழ்நாட்டில் அச்சு இயந்திரங்களினுடைய வருகை மற்றும் பயன்பாடுகள் வந்து பதினாறாம் நூற்றாண்டில் தான் வர ஆரம்பிக்கும். கிபி ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழில் தமிழ் மொழியில் முதல் அச்சிடும் முயற்சி நடக்குது. அது வந்து கிறித்தவ பாதிரிமார்கள் தான் தன் சமய நூல்களை அச்சிட்டு வழங்குவதற்காக முற்படுறாங்க. அதுக்கப்புறம் பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டுகள் வரை அச்சு இயந்திரங்கள் கிறித்தவ பாதிரி பாதிரிமார்களிடத்து கிழக்கிந்திய கம்பெனியினரிடம் மட்டும் பயன்பாட்டில் இருந்து வருது. இந்த காலகட்டத்தில் ஜெர்மன் நாட்டினரான சீகன் பால்கு அப்படிங்கிறவர் நான்காம் ஃப்ரெடரிக் அப்படிங்கிற மன்னனுடைய வேண்டுகோளுக்கிணங்க சமய பணியாற்ற தமிழ்நாட்டில் நாகப்பட்டினம் மாவட்டம் தரங்கம்பாடியில் ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்பதில் முதலாவதாக அச்சுக்கூடத்தை நிறுவுறாரு. அதுக்கப்புறம் காகித காகித தொழிற்சாலையையும் என்ன செய்கிறாரு, நிறுவுறாரு. அதுக்கப்புறம் இதன் மூலமாக சமய பரப்புரையும் தமிழ் நூல்களை அச்சிட்டு வழங்கும் பணியும் ரெண்டுமே தொடங்குகிறது. இவ்வாறாக தமிழில் மெல்ல உரைநடை வடிவம் தோன்றி வளர்ச்சியடைந்தது. தமிழ் உரைநடையின் முன்னோடியாக வீரமாமுனிவர் அறியப்படுகிறார். இவர் எழுதிய பரமார்த்த குறுக்கதை எளிய உரைநடையில் அமையப்பெற்று வழிகாட்டியாக விளங்கியது. பத்தொன்பதாம் நூற்றாண்டில் அச்சு இயந்திரங்களை பொதுமக்கள் பயன்படுத்தும் உரிமை பெற்றனர். எப்போ பதினாறில் தொடங்கி பதினேழு பதினெட்டு மூன்று நூற்றாண்டுகள் வந்து மக்களுக்கு பொது புழக்கத்துக்கு வரலை. பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்கு அப்புறமா தான் அச்சு இயந்திரங்களை பொதுமக்கள் பயன்படுத்துகிறாங்க. பழைய புதிய செய்யுள் இலக்கியங்கள், புதிய உரைநடை நூல்கள், இதழ்கள் போன்றவற்றை அச்சிட்டு பரப்பிட அச்சு கருவிகள் ரொம்பவே பயன்படுது. ஆங்கிலேய கல்வி முறையை பின்பற்றும் தமிழக கல்வி நிலையங்கள் பாட நூல்கள் மூலமாகவும் தமிழ் உரைநடை வளர்ச்சியுற்றது. குறைந்த உலை விலைக்கு பெறப்பட்ட அச்சிட்ட நூல்களை படிப்போருடைய எண்ணிக்கை அதிகரிக்க ஆரம்பித்தது. அதனால் மேலை நாட்டாரின் அடியொற்றியை பலரும் கதைகள், கட்டுரைகள், இதழ்கள், அகராதிகள், திறனாய்வுகள் முதலானவற்றில் ஈடுபாடு கொண்டு உரைநடை வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருந்தனர். அப்புறம் தமிழ் வளர்ச்சியில் கணினியோட பங்கு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு கணினியில் தமிழ் எழுத்துக்களை தட்டச்சு செய்ய முடியாத நிலையிலிருந்து ரோமன் எழுத்துக்களில்தான் தமிழை எழுத முடியும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்தது. தமிழ் எழுத்துக்களில் மாற்றிக்கொள்ளக்கூடிய வளர்ச்சியும் தமிழ் எழுத்துக்களையே நேரடியாக தட்டச்சு செய்யக்கூடிய வளர்ச்சியையும் அதற்கப்புறமா எட்டியது. தற்போது உலக மொழிகள் எல்லாவற்றிற்கும் ஓர் ஒருங்கிணைந்த குறியீட்டு முறைதான் இருக்க வேண்டும் என்ற உயரிய நோக்குடன் அமைக்கப்பட்ட தகுத்தரமான ஒருங்குறி, அதாவது யூனிகோடு என்ற எழுத்துருவால் உலக மற்றும் இந்திய மொழிகளின் இடையில் தமிழுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு தனி இடமே இருக்குது. இந்த ஒருங்குறி மூல முறை மூலம் பாதிக்கப்பட்ட ப பதிக்கப்பட்ட தகவல்களை தமிழிலேயே தேடவும் பெறவும் மின்னஞ்சல்கள் அனுப்பவும் எளிதாக முடியும். இந்த ஒருங்கு குறி மூலம் தமிழ் இணைய பயன்பாட்டில் ஒரு மைல்கல் அப்படின்னு சொல்லலாம். அப்போது தமிழ் இணைய பயன்பாட்டில் ஒரு மைல்கல்லாக இருப்பது எதுனா ஒருங்கு குறி முறை.
இந்த வளர்ச்சி தமிழ் மொழியில் பயன்பாடு அமைவது மிக சிறந்த மாற்றத்தை தற்போது ஏற்படுத்தியிருக்கிறது. இன்று இணையத்தில் உலகின் பல மொழிகள் இடம்பெற்று வருகின்றன. ஆயினும் ஆங்கில மொழியை அடுத்து அரு அதிகமாக பயன்படுத்தப்படக்கூடிய மொழி வந்து தமிழ் அப்படிங்கிற பெருமைக்குரிய செய்தி நமக்கு வந்து பெருமைக்குரிய ஒரு செய்தி. தகவல் தொடர்பின் நீட்சி தான் கணினியும் இணையமும் நமக்கு நம் பணிகளை எளிதாக்கியது. தகவல் தொடர்பின் நீட்சி இதுலனா கணினியும் இணையமும். எந்த ஒரு துறையும் இணைய செயல்பாடு இன்றி இப்போ வந்து எந்த ஒரு துறையாக எடுத்துட்டோம்னாலும் சரி தான் இணைய செயல்பாடு இல்லாமல் கணினி அப்படி இந்த அந்த துறையில் எந் எந்த ஒரு பதிவாக இருக்கட்டும் எல்லா டேட்டாஸுமே ஆன்லைனில் தான் என்ன செய்கிறாங்க, கொடுக்குறாங்க. ஒரு சமுதாயம் இன்றைய பணிகளை இன்றைய கருவிகள் கொண்டு செய்ய வேண்டும். இன்றைய பணியை நேற்றைய கருவிகள் கொண்டு செய்யும் இனத்தின் நாளைய வாழ்வு நலிவடையும் அப்படிங்கிற கருத்து இணையத்தில் தமிழை பயன்பாட்டு மொழியாக்குவது சால சிறந்ததாக இருக்கும். தமிழ் எழுத்துக்களை முதன் முதலில் கணிப்பொறியில் உள்ளிட்டவர்கள் முக்கியமான வினா பகுதிங்க, கனடாவில் வாழும் இதயம் சகோதரர்கள் ஆவார்கள். தமிழ் எழுத்துக்களை முதன் முதலில் கணிப்பொறியில் உள்ளீடு செய்தவர்கள் யாருன்னா கனடாவில் வாழக்கூடிய இதயம் சகோதரர்கள். முதலில் மின் அஞ்சல் வழி தமிழ் மொழியானது இனா இணையத்தில் உலா வந்தது. அப்போ முதலில் எதன் வழியாக இணையத்தில் தமிழ் மொழி உலா வந்ததுன்னா மின்னஞ்சல் வழியாக. பின் சிறிது சிறிதாக தமிழ் இணைய தளங்கள் எளிதில் தமிழிலே உருவாக ஆரம்பித்தது. இதன் வழி இணையத்தில் பல அரிய தகவல்கள், செய்திகள், இலக்கியங்கள் இதெல்லாம் கிடைக்குது. அதுக்கப்புறம் படைப்புகள் எல்லாமே தமிழில் காணப்படுகிறது. தமிழ் தகவல் விக்கிபீடியா வலைப்பக்கங்கள், தமிழ் திரட்டிகள், மின் நூலகங்கள், இணைய வானொலிகள், சமூக வலைதளங்கள் போன்ற தளங்களில் காணப்படுகிறது. பார்த்துக்கோங்க, தமிழ் விக்கிபீடியா, தமிழ் தகவல்கள் விக்கிபீடியா, வலைப்பக்கங்கள், தமிழ் திரட்டிகள், மின் நூலகங்கள், இணைய வானொலிகள், சமூக வலைத்தளங்கள். அடுத்ததாக தமிழ் வளர்ச்சியில் கணினி இணைய தொழில்நுட்பம் ரொம்பவே பயன்படுகிறது. இணையம் வந்த பிறகுதான் தமிழ் தகவல்கள் கடல் கடந்து நாடுகளுக்கு உடனுக்குடன் பரவின. இணையம் உலகத்தை ஒரு சிற்றூராக்கியது. எழுத்துரு சிக்கல், தட்டச்சு பலகை சிக்கல் தொடக்கத்தில் இருந்தது. இதனால் பல தமிழ் மென்பொருள்கள் உலகம் முழுவதும் தமிழர்களாலும் தமிழ் ஆர்வலர்களாலும் உருவாக்கப்பட்டது. தமிழ் தட்டச்சு பலகை குறித்த சிக்கல் ஓரளவு தீர்ந்த நிலையில் எழுத்துரு சிக்கல் என்ன செஞ்சது, வர ஆரம்பிச்சது. பல உள்ளிட்ட பொறியாளர்களின் முல முயற்சியால் ஒருங்கு குறி நுட்பத்தில் தமிழ் தட்டச்சு வழி பிறந்ததால் தமிழில் செய்தி பரவுவதில் இருந்த தடை அப்புறம் நீங்கியது. அதுக்கப்புறம் எப்போனா இரண்டாயிரத்தி மூன்றுக்கு அப்புறம் அச்சு இதழ்கள் போல தமிழ் மின் இதழ்கள் எண்ணற்றவை தோன்றின. தமிழ் படைப்புகளையும் படைப்பாளிகளையும் உலக அளவில் அறிமுகப்படுத்துவதில் இந்த வலைப்பூக்கள் பெரும் பங்காற்றுகின்றது. செய்திகளையும் வலைப்பூக்கள் முந்தி இந்த வலைப்பூக்களில் நிறைய வந்து கட் கட்டற்ற செய்திகள் வெளிப்படுத்தும் தன்னுரிமை என செய்தி இருக்குது. வலைப்பூக்கள் வழங்குவதால் வலைப்பதிவர்கள் பலர் எழுத வந்தனர். வலைப்பூக்களில் படைப்புகள் மட்டுமின்றி படங்கள், ஓவியங்கள், காணொளிகள், ஒளிப்பதிவுகள் இதெல்லாம் தமிழில் செய்திகள் இதெல்லாம் கிடைக்கிறது. இதனால் உலகம் முழுவதிலும் இருந்து தமிழ் படைப்புகளும் படைப்பாளிகளும் கிடைக்கிறாங்க. அச்சுவெளி கிடைத்த தமிழ் படைப்புகளில் குறிப்பிட்ட எழுத்தாளர்களின் படைப்புகள் தான் கிடை படிக்க கிடைக்கும் என்ற நிலை மாறி இணையத்தால் புது புது எழுத்தாளர்கள் கிடைத்தனர். அதுக்கப்புறம் தமிழ் படைப்புகளின் வாசகர் தளமும் விரிவடைந்தது. அப்புறம் இணையம் சார்ந்த பல கலைச்சொற்கள் தமிழில் உருவாக்கப்படுகிறது. குறிப்பாக மின்னஞ்சல், மின்வருடி, மென்பொருள், வன்பொருள், படிமக்கோப்பு, பதிவர், வலைப்பதிவு, வலைப்பூ, சமூக வலைதளம், இணையக்குழு, விசைப்பலகை, திரை, மடிக்கணினி, மேசைக்கணினி, சுட்டி முதலான கலைச்சொற்கள் தமிழில் அதிகமாக என்ன செய்யப்பட்டிருக்கு, உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த சொற்களின் வருகையால் தமிழ் மொழியில் கலை சொல் வளம் மிகுந்து வருகிறது. இணையத்தின் வரைவால் வரவால் அச்சு வடிவ அகர முதலிகள் போல் மின் அகர முதலிகள் உருவாயின. சென்னை பல்கலைக்கழக அகர முதலி, கிரியா அகராதி, கதிரை வேற்பிள்ளை அகராதி, வின்சுலா அகராதி, பெப்ரிசியசு அகராதி உள்ளிட்ட அகராதிகள் இணையத்தில் இலவசமாக கிடைக்கிறது. தமிழ் இணையத்தில் தமிழ் சார்ந்த செய்திகள் பல இடப்பட்டிருந்தாலும் இன்னும் உள்ளிட வேண்டிய செய்திகள் நிறைய இருக்கிறது. அதுக்கப்புறம் உள்ளிடவற்றை பயன்படுத்துவோர் எண்ணிக்கை அளவில் குறைவாகவே இருக்கிறாங்க. தமிழை பயன்படுத்தி மின்னஞ்சல் செய்ய இயலும், உரையாட இயலும் அப்படிங்கிற கருத்து வந்து கணினித்துறையால் இப்போ தான் நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, எண்ணி பார்க்குறாங்க. அதை இப்போ தான் தொடங்கவும் செய்கிறாங்க. தமிழ் இணையத்தை வள வளர்த்தெடு மாநாடு, கருத்தரங்கு, பயிலரங்கு இதெல்லாம் நிறைய வந்து என்ன செஞ்சிட்ருக்கு, பரவிக்கிட்டு இருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் என்ன செஞ்சிருக்கு, உலகெங்கும் நிறைய இந்த தொழில்நுட்பம் தெரிந்தவர்களால் கொண்டு கணினி தமிழ்ச் சங்கம் என்ற அமைப்பும் தமிழக கணினித்துறை வளர்ச்சிக்கு உதவுகிறது. அதுக்கப்புறம் பாருங்கள், மதுரை திட்டம் அப்படிங்கிற ஒரு தளம் என்னும் தளம் தமிழின் முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று அரிய நூல்களை தம் பக்கத்தில் யாரும் இலவசமாக பயன்படுத்தி கொள்ளும் வகையில் வைத்துள்ளது. ஒரு அருமையான செய்தி பார்த்துக்கோங்க. மதுரை திட்டம் என்னும் தளம் தமிழின் எத்தனை புத்தகங்கள் பாருங்கள், முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று அரிய நூல்களை வச்சிருக்கிறான். தமிழ் மரபு செல்வங்களை வெவ்வேறு வடிவங்களில் தரும் வண்ணம் பல இணையதளங்கள் தமிழ் செய்திகளை திரட்டி பாதுகாத்து வருகின்றன. அவற்றுள் தமிழ் மரபு அறக்கட்டளை என்ற தளம் குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருக்கிறது. அடுத்து அரிய நூல்கள், ஓலைச்சுவடிகள், படங்கள், ஒளிப்பதிவுகள் அப்படின்னு சொல்லி தமிழரனுடைய மரபு செல்வங்களை தாங்கி அத்தளம் உள்ளது. ஈழத்தமிழர்களினுடைய நூல்கள், இதழ்கள், அதுக்கப்புறம் அதை பாதுகாக்கும் நூலகம் என்ற தளம் அரிய நூல்களை நிறைய தந்துகிட்டே இருக்குது நமக்கு. அதுக்கப்புறம் சிங்கள பேரினவாதிகள் யாழ்ப்பாண நூலகத்தை அழித்த பிறகு இந்த இனி தமிழர் அறிவு செல்வங்களை யாரும் அழிக்க இயலாதபடி நூலகம் தளத்தில் பாதுகாத்து வரு வருகின்றது குறிப்பிடத்தக்க ஒன்றாக இருக்கிறது.
அடுத்து உலகெங்கும் எழுதும் வலைப்பகுதிகளை திரட்டி தரும் திரட்டிகள் தமிழுக்கென உருவாக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் மனம், தமிழ் வெளி திரட்டி என்னும் பெயர் கொண்ட திரட்டிகள் தமிழ் எழுதும் பதிவர்களின் படைப்புகளை உலக அளவில் திரட்டி தந்து, அங்கே பாருங்க திரட்டி அந்த அந்த இருக்கிறது ரெண்டுன்னா தமிழ் மனம், தமிழ் வெளி, இந்த திரட்டிகள் தான் முக்கியமானதாக இருக்கிறது. அதுக்கப்புறம் திரட்டி தந்து தமிழ் பண் படைப்புகள் உலக அளவில் அங்கீகாரமும் வழங்கியிருக்கிறது. தமிழ் சொற்களை அகரவரிசையில் தரும் வண்ணம் மென்பொருள்கள் இணையத்தில் இருக்கிறது. அதுக்கப்புறம் தட்டச்சிட்டால் ஒலித்து காட்டும் மென்பொருள்கள் வெளிவந்துள்ளன. என்னன்னு சொல்லுதை நம்ம ஒலித்து அதையே பேசி காட்ட சொன்னாலும் அது பேசி காட்டிடும். அதுக்கப்புறம் விரும்பிய வண்ணம் எழுத்துக்களை மாற்றி தரும் எழுத்து மாற்றிகளும் இருக்கிறது. இணைய வளர்ச்சியில் தமிழ் மொழிபெயர்ப்பு பற்றி வீ வீச்சும் வேகமும் பெற்றுள்ளது. தமிழ் கல்வியை எளிமைப்படுத்தி வழங்கும் வகையில் பல இணையதளங்கள் என்ன செய்து இருக்கிறது. இன்றைய அளவில் பார்த்தோன்னா கல்வெட்டுகளில் எழுதப்பட்டு வந்த தமிழ் கணிப்பொறியில் எழுதப்பட வேண்டும் என்பது காலத்தின் கட்டாயம். கல்லிலிருந்து ஓலை கல்லிலிருந்து ஓலைக்கு தாவி அங்கேருந்து காகிதங்களுக்கு தாவிய தமிழ் இன்று கணினிக்குள் நுழைந்திருக்கிறது. தமிழ் இது வந்து தமிழினுடைய வளர்ச்சியின் அடுத்த நிலை அப்படின்னு சொல்லலாம். கணினி வர வகை வருகையால் கற்றது கையளவு கல்லாதது உலகளவு என்னும் முதுமொழி மறந்து கற்றது கடுகளவு கல்லாதது கையளவு என்னும் புதுமொழியாக உருவெடுத்தது. இணையத்தின் வழி கையடக்க கணினி தமிழர் இணைப்பை இணைத்து விடுகிறது. அதை தான் தாராபாரதியோட இந்த வாசகம் நமக்கு நினைவுபடுத்துகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வெறுங்கை என்பது மூடத்தனம், உன் விரல்கள் பத்தும் மூலதனம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஓலைச்சுவடிகளில் உள்ள தமிழை வந்து வளர்த்தெடுப்பதில் கணினியுடைய பங்கு பாருங்கள். கல்வெட்டு, ஓலைச்சுவடி, தட்டச்சு, அச்சுப்பொறி, கணினி ஆகியவற்றில் இதுவரை நாம் பார்த்த தமிழ் தொழில் மொழி வந்து தொழில்நுட்பமானது. தமிழ் உரை அல்லது பணுவலை அவற்றில் பொதிந்து அல்லது பதிந்து வைக்க பயன்பட்ட தொழில்நுட்பமே காலம் கடந்து இடம் கடந்து தமிழ் பணுவல்களை சேமித்து வைக்க பயன்பட்ட மொழி தொழில்நுட்பமே. அதுக்கப்புறம் கல்வெட்டாலோ ஓலைச்சுவடியாலோ அச்சாலோ கணினியாலோ தங்கள் வழி அல்லது தங்கள் மீது பதியப்பட்ட தமிழ் பணுவலை அல்லது உரையை புரிந்து கொள்ள முடியாது. பதியப்பட்டவற்றை பாதுகாப்பாக சேமித்து மட்டுமே வைக்க முடியும். ஒலி எழுத்துணரியில் கணினியின் பங்கு. ஒலி எழுத்துணரி என்பது எழுதப்பட்ட அல்லது பதிக்கப்பட்ட எழுத்துக்களை இயந்திரம் மூலமாக கணினிக்கு புரியும்படி மாற்றும் ஒரு நுட்பம். முதலில் ஆவணங்களை வருட வேண்டும். அது இதற்கு நுணங்கிய உணர்திறன் வாய்ந்த வருடி தேவைப்படும். பின்னர் அதை மென்பொருள் மூலம் கணினிக்கு புரியும்படி ஆக்கலாம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ்மொழி போல் இனிதாவது அங்கும் காணோம் அப்படின்னு சொன்ன வாக்குக்கேற்ப இந்த தமிழ் மொழியானது என்ன செஞ்சிட்ருக்கு, உலக அளவில் கணினியில் ஏற்றப்பட்டதால் செழித்தோங்கி வளர்ந்து பெருமையை பறைசாற்றி கொண்டு இருக்கிறது.
இதனோட தொடர்ச்சி அடுத்த தலைப்பை நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். இதை வந்து உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள். முடிந்தவரை வினாக்கள், அதாவது செய்தியை உள்வாங்கிக்கிட்டு அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் எப்போதுமே வந்து இப்போ கொஸ்டின்ஸ் எல்லாமே அப்ளையிங் மெத்தடில் தான் இருக்குது. அதுவும் இது புது விதமான பாடத்திட்டம் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி தான் நம்ம என்ன செய்யணும், படிச்சாகணும். நன்றி.